வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பக்தர்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோவில். பழமையானதும் புராதனமான அழகிய கோவில்தான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் ஆலயமாகும். இந்த கோவில் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். தொண்டை நாட்டின் தலைநகரமாக இருந்த காஞ்சி வரலாற்று பெருமையும் கலாச்சார புகழையும் கொண்டது. தென்னீர் வயல் தொண்டை நன்னாடு சான்றோருடைத்து என்று ஔவையாரால் போற்றி பாடப்பட்ட இடம் அது. புஷ்பேஷு ஜாதி புருஷேஷு விஷ்ணு நாரிஷு ரம்பா நகரேஷு காஞ்சி என வடமொழி புலவர் ஒருவர் பாடியுள்ளார். அதாவது பூக்களில் சிறந்தது ஜாதி முல்லை மல்லி, புருஷர்களின் பெரியவர் விஷ்ணு, பெண்களில் சிறந்தவர் ரம்பா, நகரங்களில் சிறந்தது காஞ்சிபுரம் என்பது இதன் பொருள். கல்வியிற் கரையில்லாத காஞ்சி என்று நாயன்மாரும் இந்த பெருநகரை போற்றி புகழ்ந்துள்ளனர். நம் நாட்டில் மோட்சபுரிகள் என்று சொல்லப்படுகிற ஏழு மகா சேஸ்திரங்களுள் காஞ்சியும் ஒன்று. அயோத்தி, மதுரா, ஹரித்வார், காசி, உஜ்ஜயினி, துவாரகை ஆகிய ஆறும் மற்ற நகரங்கள் ஆகும். கிமு இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக கருதப்படும் பதஞ்சலி முனிவர் இயற்றிய மகாபாஷ்யத்திலும் சீத்தலை சாத்தனார் இயற்றிய மணிமேகலை நூலிலும் புலவர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய பெரும்பாணாற்றுப்படையில் இருந்தும் காஞ்சியின் மேன்மையை நாம் அறிய முடியும். சைவ வைஷ்ணவ பௌத்த ஜைன மத ஸ்தாபன பீடங்களாகவும் காஞ்சிபுரம் சிறப்புற்று விளங்கி இருக்கிறது. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திவ்ய தேசங்கள் இங்கு பரவலாக இருக்கின்றன. அவற்றுள் பழமையானதும் அழகிய கோவில்தான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் ஆலயம் ஆகும். இந்த ஆலயம் கிபி ஏழாம் நூற்றாண்டிற்கு முன்பே கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று வரலாற்று ஆய்வுகள் சொல்கின்றனர். இந்த ஆலயத்தில் கடந்த ஆண்டு தான் கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்தது. காஞ்சிக்கு அருகே அவதரித்த பொய்கை ஆழ்வார் மற்றும் ஆழ்வார்களில் முதன்மையானவரான நம்மாழ்வார் ஆகியோர் இத்தல பெருமாளை போற்றி ஏராளமான பாசுரங்கள் பாடியிருக்கின்றார்கள். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இந்த கோவிலில்தான் சுமார் ஒரு வருட காலம் தங்கியிருந்து பிரசங்கம் செய்தார். காஞ்சிபுரம் வரும் பக்தர்கள் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை பார்க்காமல் செல்வதில்லை. இந்த கோவிலானது காஞ்சிபுரத்தில் திருக்கச்சி நம்பி தெருவின் வடபகுதியில் இருக்கிறது. மூலவரின் திருப்பெயர் யதோக்தகாரிய பெருமாள், சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். தாயார் கோமளவள்ளி தாயார். தீர்த்தம் பொய்கை புஷ்கரணி. புராண பெயர் திருவெக்கா.
ஊர் திருவெக்கா, மாவட்டம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் இருக்கும் திவ்ய தேசங்கள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. வேகவதி என்னும் வெக்கா நதி பாய்ந்த திருத்தலம் ஆதலால் அது திருவெக்கா என்றழைக்கப்பட்டது. திருமழிசை ஆழ்வாரின் சீடன் கணிக்கண்ணன். இவர் நாள்தோறும் தனக்கும் தன் குருவுக்கும் சேர்த்து உஞ்ச விருந்தி எடுத்து வந்து சேவை செய்தார். இவர்களின் ஆசிரமத்தை நாள்தோறும் தூய்மை செய்து வந்தார் ஒரு மூதாட்டி. அவரின் சேவையைக் கண்டு மனம் மகிழ்ந்த ஆழ்வார் தங்களுக்கு என்ன வேண்டும் என்று மூதாட்டியிடம் கேட்டார். மூதாட்டியும் தங்களுக்கு மேலும் தொண்டு செய்ய எனக்கு நல்ல உடல் பலம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அடுத்த கணம் அவரின் முதுமை நீங்கி இளமை திரும்பியது. இந்த அற்புதத்தை கேள்விப்பட்ட அந்த நாட்டின் மன்னன் கணிக்கண்ணனை அழைத்து வர சொன்னார். கணிக்கண்ணன் மீதும் ஆழ்வார் மீதும் பொறாமை கொண்டிருந்த சிலர் கணிக்கண்ணன் சொன்னால் ஆழ்வார் எதையும் செய்வார் என்று சொல்லி மன்னரின் பேராசையை தூண்டினார். அரண்மனை வந்த கணிக்கண்ணனிடம் மன்னன் தனக்கும் இளமை திரும்புமாறு உங்கள் குருநாதரிடம் சொல்ல வேண்டும் என்று கேட்டார். கணிக்கண்ணனோ குருவின் கருணையை சேவையின் மூலம் பெறலாமே ஒழிய உத்தரவின் வழியாக பெற முடியாது என்று சொல்லி மறுத்தார். மன்னன் கோபம் கொண்டு கணிக்கண்ணனை நாடு கடத்துமாறு உத்தரவிட்டார். இதை கேள்விப்பட்டதும் மனம் வருந்திய கணிக்கண்ணன் தன் குருவிடம் விடை பெற்று கொள்ள வந்தார். தன் சேவையை தொடர முடியாத நிலையை சொல்லி அந்த ஊரில் இருந்து வெளியேறுவதாக கூறினார். இதை கேட்ட திருமழிசையாழ்வார், வா இருவரும் சென்று பெருமாளிடம் முறையிடுவோம் என்று சொல்லி கோயிலுக்கு சென்றனர். அங்கு தன் மனக்குறை வெளிப்படுமாறு ஆழ்வார் ஒரு பாசுரம் பாடினார். கணிக்கண்ணன் போகிறான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணியுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உன்றன் பைனாக பாய் சுருட்டிக்கொள், என் சீடன் இல்லாத ஊரில் நான் இருக்க மாட்டேன், பக்தர்கள் இல்லாத ஊரில் உனக்கு என்ன வேலை, நீயும் உன் பாம்பு பாயை சுருட்டி கொண்டு என் பின்னாலேயே வா என்பது இதன் பொருள். சீடன் முன்னே செல்ல ஆழ்வார் பின்னே செல்ல அவர்களை தொடர்ந்து பெருமாளும் தன் பாம்பு பாயை சுருட்டி கொண்டு நடக்க ஆரம்பித்து விட்டார். பின்பு அவர்கள் மூவரும் ஊர் எல்லையை கடந்து ஒரு ஊரில் தங்கினர். நாராயணன் வெளியேறியதும் அவர் மார்பிலே வாசம் செய்யும் திருமகளும் காஞ்சி நகரை விட்டு நீங்கினாள். திருவும் இறையும் இல்லாத ஊரை விட்டு அனைத்து தேவர்களும் நீங்கினர். காஞ்சிபுரம் தன் கலையை இழந்தது. மறுநாள் பூஜை செய்து வந்த அர்ச்சகர்கள் கருவறையில் பெருமாள் இல்லாதது கண்டு வருந்தினர். இந்த தகவல் மன்னனுக்கு போனது. மன்னன் தன் தவறை உணர்ந்தான். ஓடோடி வந்து ஆழ்வாரின் காலடியில் வீழ்ந்து பணிந்து தன் பிழை பொறுக்குமாறு வேண்டினான். ஆழ்வாரும் அவனை மன்னித்து கணிக்கண்ணன் போக்கொழிந்தான்.
காமரு பூக்கஞ்சி மணிவண்ணா நீ கிடைக்க வேண்டும். துணியுடைய செந்நாப் புலவனும் போக்கொழிந்தேன் நீயுமுன் பைனாக பாய்த்தெடுத்துக்கொள் என்று பாடினார். உடனே பெருமாள் மீண்டும் தன் பைனாக பாயை சுருட்டி கொண்டு திருவெக்கா வந்து மீண்டும் படுத்து கொண்டார். ஒரு நாள் இரவில் பெருமாள் தங்கிய ஊர் ஓரிக்கை என்றானது. மற்ற தலங்களில் எல்லாம் பெருமாள் இடமிருந்து வலமாக சயனித்திருக்க திருவெக்காவிலோ வலமிருந்து இடமாக சயனித்திருப்பார். ஆழ்வாரின் சொல் கேட்டு எழுந்து நடந்து மீண்டும் வந்து படுத்ததால் இந்த பெருமாளுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என திருநாமம் ஏற்பட்டது. எல்லா கோயில்களிலும் பெருமாளின் சயன திருக்கோலம் இடமிருந்து வலமாக இருக்கும். ஆனால் திருமழிசை ஆழ்வாருடன் சென்று மறுபடி வந்து படுத்ததால் இத்தலத்தில் பெருமாள் வலமிருந்து இடமாக சயனித்தார். பெருமாளின் நூத்தி எட்டு திருப்பதிகளுள் இதுவும் ஒன்று. பொய்கையாழ்வார் இத்தலத்தில் அவதாரம் செய்தார். இங்குள்ள பொய்கையாற்றின் பொற்றாமரையில் அவதாரம் செய்ததால் பொய்கை ஆழ்வார் என பெயர் பெற்றார். இத்தல பெருமாள் மேற்கு பார்த்த கோலத்தில் புஜங்க சயனத்தில் காட்சி தருகிறார். இத்தல பெருமாளை பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், கணிகண்ணன், பிரம்மா, சரஸ்வதி ஆகியோர் தரிசனம் செய்துள்ளனர். காஞ்சிபுரத்தில் மொத்தமாக பதினாலு திவ்ய தேசங்கள் மிக அருகருகே அமைந்துள்ளன. இருப்பினும் பன்னிரு ஆழ்வார்களுள் முதல் ஆழ்வாரும் இத்தலத்தில் அவதரித்ததால் பொய்கை ஆழ்வார் இத்தலத்தை மட்டுமே மங்களாசாசனம் செய்துள்ளார். தல வரலாறு. ஒரு சமயம் பிரம்மதேவரது மனம் மாசு படிந்து அழுக்காக காணப்பட்டது. மனதில் உள்ள அழுக்கு நீங்க கங்கை நதிக்கரை ஓரத்தில் பிரம்மதேவர் கடுந்தவம் செய்தார். தவம் செய்து கொண்டிருந்த போது ஒரு நாள் அவருடைய காதில் விழுந்த சில ஒலிகளை கூர்ந்து கவனித்தார். மாசு ஒழிய உள்ளம் தூய்மையடைய ஓராயிரம் வேள்விகள் நடத்த வேண்டும். நடத்தி முடித்த அடுத்த கணமே உன் மாசு அழிந்துவிடும். ஆனால் ஆயிரம் யாகங்கள் நடத்துவதற்கு உன் ஆயுட்காலம் போதாது. எனவே காஞ்சிக்கு செல். அந்த சத்திய விரத கஷேத்திரத்தில் ஒரு வேள்வியை செய்தால் ஆயிரம் வேள்வி செய்ததற்கு சமம் என்று அந்த ஒலியின் ஊடே ஓர் அசரீரி கேட்டது. இதையடுத்து அசரீரி சொன்னபடி காஞ்சி பகுதிக்கு வந்த பிரம்மதேவர் மற்ற முனிவர்களுடன் இணைந்து அந்த வேள்வியை சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தார். குண்டத்தில் இருந்து அக்னி ஜுவாலையை கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் தன்னை அருகில் வைத்துக் கொள்ளாமல் தனியாக யாகம் செய்யும் பிரம்மதேவரின் மீது அவரது மனைவியான சரஸ்வதிக்கு கோபம் உண்டானது.
பிரம்மனின் வேள்வியை அழிக்க நினைத்த சரஸ்வதி தேவி வேகவதி என்ற பெரிய ஆறாக உருமாறி வேள்வி நடைபெற்ற பகுதியை நோக்கி சீறி பாய்ந்து வந்தாள். இதையறிந்த பிரம்மதேவன் செய்வதறியாமல் மகாவிஷ்ணுவை நினைத்து வேண்டினார். இதையடுத்து மகாவிஷ்ணு யதோக்தக்காரியாய் வந்து ஆற்றின் குறுக்கே படுத்து நீரை அங்கிருந்து மேற்கொண்டு செல்லவிடாமல் தடுத்தார். அதைத் தொடர்ந்து பிரம்மதேவரின் வேள்வி நல்லபடியாக நிறைவு பெற்றது. அந்த வேள்வி குண்டத்தில் இருந்து பல்லாயிரம் சூரியர்களின் ஒளி பொருந்திய தோற்றத்தில் வரதராஜ பெருமாள் தோன்றினார். யதோக்தக்காரி தோன்றிய ஏழாம் நாள்தான் வரதராஜர் என்னும் தேவராஜ பெருமாள் தோன்றினார். யதோக்தக்காரி என்பதற்கு சொன்னபடி செய்பவர் என்று பொருள். எனவே தான் இத்தல இறைவன் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். யதோக்தக்காரியின் ஜென்ம நட்சத்திரம் சித்திரை மாதத்தில் வரும் புனர்பூசம். தேவராஜ பெருமாளுக்கு அஸ்தம். எனவே பக்தர்கள் ஸ்ரீ யதோக்தக்காரியை உபயமாகவும் ஸ்ரீ தேவராஜ பெருமாளை உபயமாகவும் கருதி வழிபடுகிறார்கள். காஞ்சிபுரம் நகரில் ஆடிசன்பேட்டையில் இருந்து வரதராஜ பெருமாள் கோயில் செல்லும் வழியில் உள்ளது அருள்மிகு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோவில், திருவெக்கா, காஞ்சிபுரம். பெருமாளின் திருவடிகளுக்கு அருகே சரஸ்வதி தேவி அமர்ந்திருப்பது போன்ற காட்சியை இங்கு காணலாம். இதுவும் வேறு எங்கும் காண முடியாத அரிய கோலமாகும். கோவில்களில் பொய்கை ஆழ்வாருக்கு தனி சன்னதி உள்ளது. சீதை, ஹனுமன் மற்றும் கருடாழ்வாருடன் ராமர் சன்னதி அமைந்துள்ளது கோவிலில் மற்றொரு சிறப்பாகும். கிழக்கு பார்த்த தனி சந்நிதியில் தாயார் கோமளவல்லி அருள் செய்கிறாள். மகா மண்டபத்தில் பல்வேறு சிற்பங்கள் அடங்கிய தூண்கள் அமைந்துள்ளன. இதை பதினைந்து பதினாறாம் நூற்றாண்டுகளில் விஜயநகர மன்னர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாகவும், தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை கேட்பதற்காகவே இத்தல பெருமான் தலை மாற்றி சயனித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இத்தல பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும். வைகுண்ட ஏகாதசி, ஐப்பசி திருவோணம், பங்குனி மாதத்தில் பிரம்ம உற்சவம், தை மாதம் மகம், ஆழ்வார் உற்சவம் ஆகிய இக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.